Captain Vijayakanth அவர் ஆசிரியருடன் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் ஜூனியர் கேப்டன் சண்முக பாண்டியன் அவர் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படத்தோட தேதி மூன்றாவது முறையாக இப்போ கொடுத்துருக்குறாங்க, ஜூன் பதிமூணு. இந்த டைம் இந்த திரைப்படம் திரைக்கு கன்ஃபார்மாக வருது. ஏன்னா இந்த திரைப்படத்தை வெளியிடுறது யாருன்னா கேப்டன் சினி கிரியேஷன். இந்த கேப்டன் சினி கிரியேஷனை பொறுத்த வரைக்குமே எல் கே சுதீஷ் சார் அவர்களோட ப்ரொடக்ஷன். மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட கேப்டனோட வெற்றி திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த படியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் திரைக்கு வருவதற்கு மிகப்பெரிய ஒரு தாமதமாச்சு. பொங்கல் தினத்திலிருந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள்லாம் வந்ததுனால காலம் தாமதமாச்சு. மே இருபத்தி மூணு அப்பமும் டேட் கொடுத்தாங்க. அந்த டயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு படங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தையும் வெளியிடாமல் தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அடுத்தது இந்த திரைப்படத்தை வெளியிடுறதுக்கு முன் வர்றதுக்கு நிறைய பேர் பிரச்சனைகள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல் கே சுதீஷ் அவர்கள் தன்னோட ப்ரொடக்ஷனை திரும்பியும் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்லி கேப்டன் சினி கிரியேஷன் அது மூலமாக இந்த திரைப்படத்தை ஜூன் பதிமூணாம் தேதி திரையரங்கு விடுகிறாங்க. மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட திரைப்படம் தான். இளையராஜா இசையில் யு அன்பு இயக்கத்தில் சண்முக பாண்டியன், விஜயகாந்த், யாமினி சந்தர், கருடராம் மற்றும் பலரும் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் யானைகளை வைத்து காடும் காடும் சார்ந்த இடங்களை மிக அருமையான ஒரு கதைகளமாக இந்த திரைப்படம் வெளிவர இருக்கிறது. நிறைய பேரோட கேள்விகள்லாம் அந்த திரைப்படம் பதிமூணாம் தேதி வருமா வருமான்னு கேட்குறீங்க. கன்ஃபார்மாக இந்த திரைப்படம் ஜூன் பதிமூணாம் தேதி திரைக்கு வருகிறது. எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஃபோல்டாக எல்லா திரையரங்கும் பார்த்தீங்கன்னா ஐநூறு திரையரங்கு மேலே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வெளியிடுறதுக்கு எல்லா இடத்துக்குமே விநாயகர் எல்லாத்துக்குமே வெளியே இறக்கியாச்சு. பேமெண்ட்டும் கொடுத்து அந்த படத்தோட எல்லாமே இது பண்ணிட்டாங்க. பேப்பர் ஆட்லையும் வரும், நெட்லேயும் பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் போட்டிங்கன்னா இப்போ புக்கிங் ஷோ வரைக்கும் திரும்பியும் ரிட்டன் பார்த்தீங்கன்னா அது ஓப்பன் ஆகிருக்கும். ஓப்பன் ஆகி இந்த படத்தை பொறுத்த வரைக்குமே பல பிரச்சனைகள் பல தடைகளையும் தாண்டி இந்த திரைப்படம் வெளிவருகிறது. சண்முக பாண்டியன் நடிப்பில் மிக அருமையான ஒரு திரைப்படம் தான். ஏன்னா சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஹீரோ பார்த்துருப்பீங்க, ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக கதைகளத்தில் இறங்கி வரப்போகிறார் நமது கேப்டனின் தவ புதல்வன். இந்த வாரம் இன்னும் நாலே நாளில் திரையரங்கு அதிர மிக அருமையான ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலை கொடுக்கும், மிக அற்புதமான ஒரு வசூலை கொடுக்கிற அளவுக்கு சிறந்த திரைப்படமாக படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வருகிறது. எத்தனையோ பேர்கள் இருந்திருந்தும் நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு படைத்தலைவன் மாமன் துணை வேணும்னு சொல்லுவாங்க தெரியுமா, மலை ஏறதுக்கு அந்த அளவு மாதிரி எல் கே சுதீஷ் அவர்கள் இந்த திரைப்படத்தை இப்போ வெளியிடுறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான். அதான் நிறைய பேரோட விஷயம் பொறுத்த வரைக்கும் கமெண்ட்ல ஐயோ இந்த படம் இப்பவும் வராது சும்மா சொல்கிறீங்க அப்படின்னு கிடையாது. கன்ஃபார்மாக திரையரங்கு வருகிறது. ஐநூறு திரையரங்கில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. பொதுவாக சென்னை மற்றும் கோயம்புத்தூர், நாகர்கோவில், திருநெல்வேலி, தென்காசி மற்றும் வேலூர் இந்த மாதிரி பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியாகிறது. குறிப்பாக எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த திரைப்படம் மிக அந்தந்த மாவட்டத்திற்கு ஏற்றாற் போல பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுகிறது. படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இது திரும்பியும் இப்போ கன்ஃபார்மாக அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நீங்கள் பார்த்து இது பண்ணும்போது ப்ரொடக்ஷன் சைடில் பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. இயக்குனர் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், அதனால தான் கேப்டன் சினிகிரேஷன் இந்த தயாரிப்பு நிறுவனம் இதை எடுத்து திரையரங்கு பூரா வெளியிடுறாங்க. அதான் மிக கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட வெற்றி திரைப்படங்களை கொடுத்த திரைப்படங்கள் தான் கேப்டன் சினிகிரேஷன். இப்போ இந்த திரைப்படமும் வெளிவந்து நூற்றி எழுபத்தஞ்சு நாள் வெளிவிழா கொண்டாடி மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலையும் கொடுக்கும். படைத்தலைவன் என்பதை விட மிகப்பெரிய ஒரு தலைவன் எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து கேப்டனோட காலங்கள் எப்படி இருந்ததோ அதுபோல இந்த திரைப்படமும் இப்போ திரைக்கு வர இருக்கிறது. ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா கேப்டன் திரைப்படத்திற்கு அடுத்து இப்போ திரையில போய் பார்க்கறதுக்கு, அது கேப்டனை பார்க்கறதுக்காண்டியே நிறைய பேர் இந்த திரைப்படத்திற்கு வருவாங்க. பாக்ஸ் ஆஃப் வசூலையும் இந்த திரைப்படம் மிக அருமையாக கொடுக்கும். இந்த மாதம் நம்ம பொறுத்த வரைக்குமே கொட்டு முரசு கொட்டும் அப்படிம்பாங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல படைத்தலைவன் திரைப்படத்தோட விமர்சனங்கள் மிக அருமையாக கிடைக்கும். நம்ம திரைப்படங்களில் பொறுத்த வரைக்கும் ஒரு பாட்டு கூட வெளியிட்டிருக்காங்க, உன்முகத்தை பார்க்கலை என்ற மூணே மூணு பாட்டு தான். அதில் ஒரு பாட்டு மட்டும் வெளியில கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பாடல் வந்து அந்த ஆடியோ லஞ்ச் டயத்தில் வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த இரண்டாவது பாட்டும் மூணாவது பாட்டும் இன்னும் ரெண்டு நாளில் அந்த படத்தோட ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னக்கூட்டியே வெளியிடுறாங்க. இந்த திரைப்படத்தை கதைகளங்களே மிக அருமையான ஒரு இதுதான். சண்முக பாண்டியன் அவரோட நடிப்பு திறமை தான் இந்த திரைப்படத்தில் மிக ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகிறது. நாம் எதிர்பார்த்த அளவு பார்த்தீங்கன்னா பல திரையரங்கில் சென்னையை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. தியேட்டர்கள் வந்து இன்னும் கரெக்டாக எந்தெந்த தியேட்டர்னு அறியல. ஆனால் ஐநூறு திரையரங்கு இந்த திரைப்படங்கள் வெளியாக உள்ளது. இந்த புக்கிங் டேட்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் அதுக்குள்ளே ஓப்பன் ஆயிரும். பேப்பர்லேயும் நியூஸ் பேப்பர்லேயும் ஆடுகள் வந்துருச்சு. மிக அருமையாக நீங்கள் எதிர்பார்த்த படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வருகிறது. நீங்கள் இவ்வளோ நாளும் காத்துட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த படம் வரும் வரும் இனிமேல் வராது, இந்த பெட்டியை தூக்கி உள்ளே வச்சிருவாங்க, ஐயா என்னையா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நிறைய பேருக்கு வெறுப்பாக இருந்திருக்கும். வெறுப்போ ஏதோ கேப்டனோட படைத்தலைவன் திரைப்படம் நம்ம திரையில பார்த்தே ஆகணும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த ரமணா திரைப்படத்தில் வர்ற ஒவ்வொரு சீனையும் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் கொண்டு கேப்டன் விஜயகாந்த் மறைவார். அதுபோல் இந்த திரைப்படத்தில் மிக தத்ரூபமாக யு அன்பு அவர்கள் கேப்டனை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் நிக்கி இனிமேல் எங்கள் அப்பா இருந்திருந்தா நீங்கள் அந்த உதவியை செய்யணும்னு சொல்லி அந்த ட்ரெய்லரில் கொடுத்துருப்பாரு. அதே இடத்துல கேப்டன் வர இடம் சீனை பார்த்தீங்கன்னா திரையரங்கு அதிர விசில் பறக்க இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஏ தொழில்நுட்ப முறையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏ தொழில்நுட்ப முறையில் வந்து நிறைய திரைப்படங்கள் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் கேப்டனை துல்லியமாக கொண்டு வந்த திரைப்படம் என்பது படைத்தலைவன் திரைப்படம் தான். அந்த பொட்டு வைத்த தங்கக்குடம் என்ற பாட்டு பார்த்தீங்கன்னா ரப்பர் பந்து எல்லாத்துலேயும் போட்டிருப்பாங்க. இந்த திரைப்படத்துக்கு தான் அந்த பாட்டு அவருக்கு மகிமை. அவர் பெற்ற பிள்ளைக்கு இந்த திரைப்பட பாடல் மிக அருமையாக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தை எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வராது, ஐயோ கேப்டனுக்கு ஓட்டின மாதிரி இவருக்கு ஓடுமா அப்படின்னு நிறைய பேர்கள் பொறாமை இருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் வந்த பிறகு பாருங்க, ஒரு சினிமா மார்க்கெட்லேயே மிக உச்சத்துக்கு போகும். மூன்றாவது திரைப்படம் தான் யு அன்புக்கு மூன்றாவது திரைப்படம், இவருக்கு மூன்றாவது திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் படை தலைவன் கேப்டனோட கதைகளம் கொண்டதான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக கதை கேட்டுருவார், கதை கேட்டு நடிப்பார். அதுபோல் தான் பிள்ளைகளுக்கும் கதை கேட்டு ஷூட்டிங் ப்ராசஸில் கரெக்டாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதனாக இவர் இருக்கிறாரு. சண்முக பாண்டியனுக்கு இந்த படைத்தலைவன் திரைப்படம் வெளிவந்தவுடனே தான் நிறைய விஷயங்கள் இதாகும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இன்ஸ்டாவில் ஒரு ட்விட்டரில் அவங்க பதிவு போடலைங்கிற போது ஏன்னா அந்த மன வருத்தங்கள் எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். அந்த ட்விட்டரில் போட்டு விடுறது, அண்ணனும் தம்பியும் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தை வெளியே கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்திருக்கிறாங்க. கேப்டன் சினி கிரியேஷன் திரும்பியும் ஓப்பன் பண்ணி இந்த திரைப்படத்தை வெளியிடுறதுக்கு அவ்வளோ போராட்டங்கள் கடந்து எத்தனையோ விநியோகஸ்தர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் இந்த திரைப்படத்தை வெளி கொண்டு வரல. இருந்தாலும் கேட்டால் அந்த படங்கள் வரனால தான் அந்த படம் வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் இது சொல்கிறாங்க. சில ரீதிகள் சில பிரச்சனைகளும் இருந்தது. அதை சுலபமாக எல் கே சுதீஷ் அவர்கள் வந்து கரெக்டாக களத்தில் இறங்கிட்டார். ஏன்னா கேப்டனோட பயணிச்சிருக்கிறாரு, எந்த விஷயத்தை எங்கே காய் நவுட்டுன்னு அவர் கரெக்டாக தெரியும். அதனால கேப்டன் சினி கிரியேஷன் அந்த திரைப்படத்தை வழங்கி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஐநூறு திரையரங்கில் அந்த திரைப்படம் வெளியிட்டு மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுக்கும். எல்லாரும் போய் பாருங்க. ஏன்னா புக்கிங் ஷோவை பொறுத்த வரைக்குமே நீங்கள் அந்த ஊரில் வருமா இங்கே வருமா வெளிநாட்டில் இருக்கிறோம் வருமாங்கிற மாதிரி எல்லா இடங்களிலுமே ஆஸ்திரேலியா மற்றும் பல இடங்களில் மலேசியாவிலும் இந்த திரைப்படம் வெளியிடுறாங்க. சிங்கப்பூரும் சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் ரசிகர் மன்றம் நிறைய இருக்கிறது. கட் அவுட் பேனர்கள் எல்லாமே இப்போ திரும்ப ரிட்டன் எல்லா பேனருமே அந்த டேட்டை மாற்றி எல்லா இடங்களிலுமே அடிக்கப்பட்டது. மிக அருமையாக தெளிவாக இந்த திரைப்படங்களை ஜூன் பதிமூணாம் தேதி வெளியிட போகிறாங்க. நீங்கள் எதிர்பார்த்த படைத்தலைவன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும். நம்ம கேப்டனை எப்படி கொண்டாடுவோமோ அது போல தான் அவர் பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே படைத்தலைவன் திரைப்படம் வருத வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை நம்ம தேட்டரில் பார்த்து ரிவ்யூ கொடுக்குற அளவுக்கு அந்த திரைப்படத்தோட வெற்றியை நமக்கு கொடுக்கும். படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு இரநூறு வீடியோ கிட்ட அவர் படைத்தலைவனை பற்றி போட்டிருப்போம். இருந்தாலும் படைத்தலைவன் திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு ப்ரொமோஷன் அடையும். ஏன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வாராரோ அதுதான் ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். அதுபோல தான் ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், ட்ரெய்லரு மற்றும் ஒரு பாடல், படத்தை வெளியிட இருக்கும் பல பிரச்சனைகள் தாண்டி வருவதனால இந்த திரைப்படத்தை கண்டு அதிர்வங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த திரைப்படம் திரைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக ஆகியும் ஐநூறு திரையரங்கில் பார்த்தீங்கன்னா வெளியிடப்படுவது என்பது நிறைய பேர் அதிர்ந்து போனாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படம் இந்த வாரம் பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். படைத்தலைவன் திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் வசூலை தான் இந்த வாரம் நம்ம மிக அருமையாக கொடுக்க போகிறோம். ஜூன் பதிமூணு மூணு திரையரங்கு கொட்டு முரசு கொட்டுவோம்.